இன்று மார்கழி இருபதாம் நாள். ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை இப்போது எம்மை நீராட்டேலோரெம்பாவாய். இருபதாம் பாசுரத்தின் பொருள் பார்ப்போம். இந்த பாசுரத்திலும் கண்ணனையும் நப்பின்னை பிராட்டியையும் ஆண்டாள் எழுப்புகிறார். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். முப்பத்து மூணு கோடி தேவர்களுக்கு கஷ்டம் வருவதற்கு முன்பாகவே அதை தவிர்த்துவிடும் கண்ணனே துயிலெழுவாய், எழுந்திருங்கள். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். நேர்மையானவனும் திறமையை கொண்டவனுமான கண்ணனே, எதிரிகளுக்கு வேர்வை வரும் அளவிற்கு பயத்தை கொடுப்பவனே, துயிலெழாய், எழுந்திருங்கள். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய். இங்கு நப்பின்னை பிராட்டியை வர்ணித்து எழுப்புகிறார். கலசத்தை போன்ற மார்பகங்களை கொண்டவளே, செவ்விதழ்களை கொண்டவளே, சிறு இடையை கொண்ட நப்பின்னை பிராட்டியே, திருவே துயிலெழாய், லக்ஷ்மி தேவிக்கு இணையாக உள்ளவளே. உக்கமும் தட்டொழியும் தந்துன் மணாளனை. உக்கமும் என்றால் விசிறி, தட்டொளி என்றால் கண்ணாடி. இவை இரண்டும் பாவை நோன்பிற்கு தேவையானது. அவற்றை எங்களுக்கு தருவாயாக, அதோடு கண்ணனையும் கொடுப்பாயாக. இப்போது எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய், இப்போதே எங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாயாக என்று நப்பின்னை பிராட்டியிடம் ஆண்டாள் வேண்டுகிறார். அதிகாலை எழுந்து கண்ணனை தொழுது பக்தி செய்து முக்தி பெறுவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். கண்ணன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம்.